சார், கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு கேள்வி, நீங்க இப்ப சொன்னீங்க ராகு கேது பெயர்ச்சி வரப்போகுது அப்படின்னு. இந்த ராகு கேது பெயர்ச்சியோட விளைவுகள் எந்த மாதிரி இருக்க போகுது சார்? இன்னும் உலக நாடுகளுக்கு இடையில இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுமா? இந்த மாதிரி என்னென்ன பாதிப்புகளை இது கொடுக்க போகுது சார்?
இந்த ராகு, அதாவது நல்லா தெரிஞ்சுனோம், ராகு தனியாக நிற்கிறான் கும்பத்தில். கும்பத்தில் நிற்கக்கூடிய ராகு வந்து சண்டாளத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நிலைமை. அதாவது உச்சத்தை பெற்றிருந்த மீனத்தில் ராகு பகைக்கு போகிறான். இந்த பகையாக இருக்கிறதுனால நாடுகள் பகைகள் வரும், நாட்டுக்கு நாட்டு சண்டைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் சின்ன சின்ன நாடுக்குள்ளேயே சில சண்டைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வரும். அந்த நிலைமைகள் ஏற்படக்கூடிய இந்த ராகு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கக்கூடிய நிலைமை இருப்பான். அது இல்லாமல் தங்க வெள்ளி கோல்டு சில்வர் சில பிரச்சனைகள் மேலே போய் சில பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய தன்மை சடனாக இறங்கி திரும்ப ஏறுறது. ஸோ மக்கள் ஒரு ஸ்டேபிள் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படுத்தக்கூடிய தன்மையை உருவாக்குவான். அது இல்லாமல் திரும்ப பழைய உருவாக்கக்கூடிய நோய்கள், அந்த நோயில் திரும்ப அதை உருவாக்கக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய தன்மை இருப்பான். இது இல்லாமல் மூணு இடத்துல எர்த்குயிக்கில் வரும். சடனாக ஒரே இதில் எர்த்குயிக் வரும். அதுவும் பர்டிகுலராக ஜப்பான் அது சம்மந்தப்பட்ட இடத்துலையும் இல்லை இந்தோனேஷியா சம்மந்தப்பட்ட இடத்துலையும் வரும். நடுக்கடலில் தான் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அது இல்லாமல் சண்டைகள் வெளியே மாநிலங்கள் எந்த மாதிரி இடத்துல ஏற்பட்டாலும் கடல் மார்க்கமான சண்டைகள் ஏற்படும். இந்த கடல் வழியாக போகக்கூடிய சண்டைகள் மிகப்பெரிய அளவில் ஏற்படுத்துவாங்க. அது மூலிமா இந்த வர்த்தகங்கள்லாம் ஒரு பிரச்சனையாகும். அது இல்லாமல் சாதாரண சின்ன பொருளும் விலை கொடுத்து வாங்காத அளவுக்கு விலை ஏறக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அத்தியாவசிய பொருட்கள் சடனாக ஏறும், அதுக்கான விலைகள் வந்து ச சரியாக நிர்ணயிக்க முடியாத நிலைமை ஏற்படும், மிகப்பெரிய வரும். அது இல்லாமல் மக்கள் இதில் வந்து ஷேர்ஸில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் மிகப்பெரிய புள்ளியாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரர்கள், இந்த பணமாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளுங்கள் வீழ்ச்சியை பார்ப்பாங்க. அந்த வீழ்ச்சி பார்க்கறது இல்லாமல் அவங்களால நிறைய ஸ்கேம் நட ஏற்படும். சில பேர் ஸ்கேமில் மாட்டுவாங்க, சில பேர் பிரச்சனைகளை உருவாவாங்க. அந்த மாதிரி நிலைமை ஏற்படும். ஷேர்ஸில் ஒரு மிகப்பெரிய பாதகங்கள் வந்து அதுக்கு கூட நல்லாகும். ஆனால் அந்த பாதகங்கள் யாராலும் சில விஷயங்கள் பண்ண முடியாது. இப்போ அமெரிக்காவில் மிகப்பெரிய எக்கனாமிக் வந்து ஒரு ப்ராப்ளம் வரும். அவ்வளோ பெரிய இருக்கக்கூடிய கண்ட்ரிலேயே ஒரு எக்கனாமிக் பெரிய ப்ராப்ளம். அது இல்லாமல் சின்ன சின்ன கண்ட்ரிகள் வலுவான நிலைமைக்கு போகக்கூடிய நிலைமை இல்லாமல் அவங்க ரொம்ப இறங்கி போகிற நிலைமைக்கு வந்துடும். அது மூலிமா அவங்க வந்து செயல்பாடு இருக்காது. இது இல்லாமல் மக்கள் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை உருவாக்குவாங்க. ஆர்ப்பாட்டங்கள் எங்கே பார்த்தாலும் நடக்கும். ஒரு கண்ட்ரியில் எல்லா கண்ட்ரிலையும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும். ஆனால் இதே நேரத்தில் சிம்பத்தில் போய் கேது உட்கார்றாரு. ஸோ எப்போவுமே ராகு கேது மாறப்போ ஒன்றும் ஒரே டைமில் தான் மாறும். ரெண்டுமே சாயா கிரகம். அது போய் எந்த வீட்டில் உட்கார அந்த பலத்தை கொடுக்கும். அதனால் கெமிக்கல் சம்மந்தப்பட்டது ஃபயர். அது இல்லாமல் மிகப்பெரிய எரிமலைகள், இது வரைக்கும் உருவாத எரிமலை. அது இல்லாமல் பூமி மிகப்பெரிய சூட்டுத்தன்மையை அடைஞ்சிடும். இந்த ஒன்றரை வருஷத்தில் இந்த பூமியோட சூட்டுத்தன்மை யாருமே எதிர்பார்க்க முடியாது, மிகப்பெரிய சூட்டுத்தன்மை. ஆனால் இது ஒரு பக்கம் இருக்க, நல்ல வழிகள் வரும். மருத்துவங்கள், வழிகள், செயல்கள், பள்ளிகள், கல்வித்துறைகள் இதெல்லாம் வந்து நல்லா மேம்படக்கூடிய நிலைமைகள் இந்த ராகு வழி பண்ணுவான். அது இல்லாமல் கேது ஆன்மீகத்தை உருவாக்கிடுவான். செயல்கள், தெய்வங்கள் வழிபாடுகள், தெய்வ வளர்ச்சிகள், தெய்வ வழிமுறைகள், எல்லாரும் ஆன்மீகத்தை தேடி போகக்கூடிய நிலைமைகள் எல்லாமே செயலில் வந்து கற்றுக்கூடிய நிலைமைகள். நம்ம இப்படி இருக்கணும், நம்மளும் தெய்வ இறை வழி பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலைமை சிம்பத்தில் போனால் உலகமே அந்த ஆன்மீகத்துக்கு போகக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள். ஆனால் ராகு கும்பத்தில் உட்காரக்கூடாது. கும்பத்தில் உட்கார சொல்ல அவன் தனியாக இருக்கப்பெல்லாம் பிரச்சனை வரும். யாருன்னா ஒரு கிரகம் போய் உட்காந்தான்னா சைலண்ட் ஆகிடும். ஆனால் அந்த கிரகத்தோட பலுவத்தை எடுத்துப்பான். சப்போஸ் சனி திரும்ப ரிவர்ஸ் வர சொல்ல, இப்போ சனிலேருந்து பிரிஞ்சு வரான், சனி திரும்ப ரிவர்ஸ் வருவார். ஒரு இடத்துல ரிவர்ஸ் வர சொல்ல மிகப்பெரிய பிரச்சனையை, குழப்பத்தை ஏற்படுத்துவான். எல்லாரும் பார்க்க வேண்டியதுதான் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். மெயினாக எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எப்படி கடன் வாங்கணும், அந்த கடனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செய்ய முடியுமா, தொழில்துறைகள் இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தொழில்துறைகள், சின்ன சின்ன தொழில்துறைகள் சில இடத்துல பிரச்சனையாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ராகுவோட மிகப்பெரிய பலத்தை குறைச்சிருவான். புரியுதா எனக்கு? அது இல்லாமல் இந்த ராகு சூரியனோட வழி, அதாவது எதிர்நோக்கக்கூடிய வந்து சூரியனை பார்க்குறான், அதாவது சிம்ம வீட்டை பார்க்குறான். அப்போ சிம்ம வீட்டை பார்க்க சொல்ல ஃபயராக இருக்கக்கூடிய சம்மந்தப்பட்ட வில்லைகள், அதாவது கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, அது இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த டீசல் சம்மந்தப்பட்டது, அது இல்லாமல் ஆயில் சம்மந்தப்பட்டது. இந்த ஆயில் சம்மந்தப்பட்டது, டீசல் சம்மந்தப்பட்டதெல்லாம் சில வழிகள் மாற்றங்கள் ஏற்பட்டுரும், சில வழிகள் கிடைக்காம போயிடும், சில இடத்துல மிகப்பெரிய விலைகள் ஏற்றக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். அது ஒரு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் எரிவாயுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எங்கன்னா எண்ணெய் கிணறுகள் டேங்க் அது வந்து பற்றிக்கக்கூடிய நிலைமை இருக்கும். ஃபயர் ஃபயர் வந்து ராகு வந்து பார்க்கறதுனால ஃபயர் வந்து நிறைய ஏற்படும். அப்போது இந்த ஃபயர் வருதுன்னா ஒன்று சண்டையாக இருக்கணும், இல்லைன்னா எங்கன்னா ஒரு இடத்துல பற்றிக்கக்கூடிய நிலைமையாக இருக்கணும், ஒரு காடாக இருக்கணும். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மக்கள் இந்த ஒன்றரை வருஷம் இந்த கும்பத்தில் இருந்தால் எப்பயுமே பிரச்சனை தான், கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்கிறேன்.